Hi everyone. இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலூடாக கட்டார் தாக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீனின் ஹமாஸ் பிரிவை நோக்கிய இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. என்றாலும் இது கட்டாருக்கு மிக பெரும் அடியாகவே காணப்படுகின்றது. கட்டாரை தாக்கியதை சவுதி அரேபியாவும் கண்டித்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளிலே மிக பெரும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கட்டாரிலே பத்தாயிரத்திற்கும் அதிகமான அமெரிக்கா துருப்புக்கள் இருக்கும் நிலையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து இந்த தாக்குதலையும் நடாத்துகின்றன. எனவே கட்டார் மத்தியஸ்தம் வகிப்பதில் இருந்து விலகுவதாகவும் அறிவித்துள்ளது. எனவே இது மிக பெரும் பின்னடைவையும் இஸ்ரேலுக்கான வெற்றியாகவே மாறுகின்றது. கட்டார் மத்திய கிழக்கிலும் யுத்தம் சூழ்ந்துள்ளதா என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தொடர்ச்சியாக இரண்டு வருடங்களையும் கடந்து ஒரு தேசத்தில் தொடர்ச்சியாக யுத்தம் நடாத்தப்படுகின்றது. பல நாடுகளும் வேடிக்கை பார்க்கும் நிலையில், பல நாடுகளும் மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையிலும் இந்த யுத்தம் நடாத்தப்பட்டு வருகின்றது. அப்பாவி மக்கள் இதனூடாக கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று கட்டாரை நோக்கி கட்டாரின் டோஹா பகுதியில் ஹமாஸ் அமைப்பை சேர்ந்த தலைவர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர்கள் இருந்ததாகவும் அவர்களை நோக்கியே தாக்குதல் நடாத்தியதாக கூறி இஸ்ரேல் என்ற தாக்குதலையும் நடாத்தியிருந்தது. அமெரிக்காவின் அனுசரணையுடனேயே இந்த தாக்குதலும் நடாத்தப்பட்டிருந்தது. இதனூடாக ஐந்து பேர் இதுவரைக்கும் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. அதே போன்று கட்டார் பாதுகாப்பு துறையை சேர்ந்த ஒருவரும் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. எனவே இது கட்டாருக்கு மிக பெரும் அடியாகவே காணப்படுகின்றது. மத்திய கிழக்கு நாடுகளிலே அமெரிக்காவின் தளங்கள் பல இடங்களிலும் காணப்படுகின்றது. கட்டாரில் காணப்படும் தளத்தில் மாத்திரம் அமெரிக்கா படையினர் பத்தாயிரம் பேர் இருக்கும் நிலையிலே அமெரிக்காவும் இஸ்ரேலும் திட்டமிட்டு கட்டாரின் டோஹா பகுதியில் அமைந்துள்ள பகுதியையே இவ்வாறு தாக்கியிருந்தனர். எனவே இது கட்டாருக்கு மிக பெரும் பின்னடைவையும் மிக பெரும் பாதிப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. அரசியல் ரீதியான பாதிப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக கட்டார் குறிப்பிடும் பொழுது ஹமாஸ் இஸ்ரேல் யுத்த நிறுத்த மத்தியஸ்தலத்தில் இருந்து தாம் விலகுவதாகவும் அறிவித்துள்ளது. எனவே இது இஸ்ரேலுக்கு மிக பெரும் வெற்றியாகவே காணப்படுகின்றது. அமெரிக்கா இஸ்ரேல் இதனையே எதிர்பார்த்திருந்தது. அதற்கான தருணமாகவே இதுவும் அமைந்துள்ளது. அதே போன்று கட்டாருக்கு ஆதரவாக சவுதி அரேபியாவும் குரல் கொடுத்துள்ளது. தமது முழுமையான பலத்தினை பயன்படுத்தி கட்டாருக்கு ஆதரவினை வழங்குவோம் என சவுதி இளவரசர் சல்மான் கூறியிருந்தார். என்றாலும் மத்திய கிழக்கு நாடுகள் மாத்திரமன்றி உலகம் பூராகவும் மிக பெரும் அதிர்வலைகளையும் மூன்றாம் உலக மகாயுத்தத்திற்கான அடித்தளங்களை இது ஏற்படுத்துகின்றதா என்ற கேள்வியை எழுப்பியிருந்தது. எனவே இஸ்ரேலின் இந்த செயற்பாடு மத்திய கிழக்கு நாடுகளிலும் மிக பெரும் பதட்டமான சூழ்நிலையே காணப்படுகின்றது.
எனவே இது கட்டாரையும் மத்திய கிழக்கு நாடுகளையும் அச்சுறுத்தி பார்ப்பதற்காக, தமது ஆதிக்கத்தை செலுத்துவதற்காக இஸ்ரேல் எடுத்து வைத்துள்ள அடியா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. வான் பரப்பிலே பதினைந்து விமானங்கள் பயன்படுத்தப்பட்டு இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடாத்தியது மிக பெரும் கேள்வியை எழுப்பியுள்ளது. அரபு நாடுகளின் ஒத்துழைப்பு இதற்கு வழங்கப்பட்டதா என்ற கேள்விகளும் காணப்படுகின்றது. எனவே இது மிக பெரும் பாதிப்பையும் பின்விளைவுகளையும் பொருளாதார அரசியல் வீழ்ச்சிகளையும் மத்திய கிழக்கில் ஏற்படுத்தலாம். எனவே இது தொடர்பான அடுத்த கட்டமாக என்ன நடைபெறுகின்றது, இதன் அடுத்த கட்ட தகவல்கள் தொடர்பாக அடுத்த வீடியோ பதிவில் பகிர்ந்து கொள்வோம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.